Everybody! Over to Sardar.
மிக்க நன்றி. ரொம்ப ஒரு பிஸியான டைம்ல மைக்கை நான் வாங்கியிருக்கேன். எல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? ஒரு தடவை சூப்பரா கிளாப் பண்ணலாம். சரி, அரங்கம் நிறைந்திருக்கு. நீங்க நினை நீங்க நிறைஞ்சிருக்கிறத பார்த்தா எனக்கு மனசு ரொம்ப நிறைஞ்சிருக்கு. நான் இங்க ஒரு செலிபிரிட்டியா மட்டும் வரல, நானும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தோட அபாகஸ் பிரான்சைசி ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நானும் உங்களை போல மாஸ்டர் ஒரு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு மேல உருவாக்கியிருக்கேன். இப்ப ஜெயங்கொண்டத்துல கிளாஸ் போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாட்டில் அங்கங்கிருந்து நிறைய மாணவ செல்வங்கள், பெற்றோர், பிரான்சைசி நிறைய பேர் வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் யூசிஎம்எஸ் சார்பாக வருகையையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். சூப்பரா ஒருத்தர் கிளாப் பண்ணுங்க. இது உங்களுக்கு உங்க நீங்களே கிளாப் பண்ணிக்கிறது. கோடி மக்கள், கோடி குழந்தைங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் இந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்க வந்ததுக்கு அப்பா அம்மா தான் காரணம். அவர்களுக்கு நன்றி. ஓகேவா? சரி, நேரம் ஆயிடுச்சு அங்கிள். காலைல சூப்பரா பரீட்சை எழுதிட்டோம், பிரைஸ் கைக்கு வரணும் அங்கிள் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல தர போறாங்க. mimicry பண்ணலாமா?
Ah, Sardar, one minute, Sardar.
Ready? Okay.
Sardar. One minute, a small. Annur uh, franchise are receiving a graduation award.
Ah ready? Ready, one two three start. சரி, நெக்ஸ்ட் வீக் நான் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பண்ண போறேன் மிமிக்ரியில. எதுல பண்ண போறேன்? மிமிக்ரியில. என்ன அங்கிள் அப்படி பண்றீங்கன்னு கேட்கலாம். ஸ்கிரீனை பார்த்து நான் எழுபது வாய்ஸ்ல mimicry பண்ணுவேன். ஃபைவ் செகண்ட்ஸ் ஒரு நடிகருக்குன்னு சொல்லி எழுபது ஆர்டிஸ்டோட வாய்ஸை கண்டினியூவா ஓட விட்டுட்டு பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? இது ரெக்கார்ட். ஆல்ரெடி நூத்தி இருபது வாய்ஸ் பண்ணிருக்காங்க. நான் என்ன பண்ண போறேன்னா, ஸ்கிரீன்ல ஒரு நாற்பது நடிகர்களுடைய ஃபேஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் பார்க்காம அதை பண்ண போறேன். அதான் கின்னஸ் ரெக்கார்ட் ஆக போகுது. செய்யலாமா? சரி, ஓகே. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச நடிகர் வராரு. யாரு?
எப்பா தம்பி, சிறப்பா பரிச்சு எழுதுறீங்கப்பா. உங்க எல்லாருக்கும் பிரைஸ் காத்துட்டு இருக்கு, பார்க்கலாமா? என்னப்பா கைத்தட்டல காணோம்?
கண்ணா, நான் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு வருவேன், உங்களை மாதிரி பார்ப்பேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. சின்ன குழந்தைங்களாம் அழகழகா உட்காந்துருக்கீங்க, அழகழகா அபாகஸ்ல பிரைஸ் வாங்க போறீங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அருளால உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். இது யாரு? சூப்பர். அடுத்து எனக்கு ரொம்ப பிடித்த உலகநாயகன் கமல் சார் வராரு. அவர் எப்படி பேசுவாரு?
அனைவருக்கும் வணக்கம். இந்த அரங்கம் நிறைந்திருப்பதை போல் எனது உள்ளமும் நிறைந்திருக்கிறது உங்கள் வருகையால். நீங்கள்லாம் உற்சாகமாக கைத்தட்டும் பொழுதுதான் இந்த அகவையிலும் என்னால் ஓட வேண்டும் என்று தோன்றுகிறது. உங்கள் அன்புக்கு நன்றி.
ஓகேவா? கமல் சார் வெரைட்டி மட்டும் நான் பத்து வெரைட்டில பேசுவேன். கமல் சார் வெரைட்டி மட்டும் பத்து வெரைட்டில பேசுவேன். சரி, அடுத்து யாரு? யார் பேசலாம்? ஆ, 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 ஆ.
தம்பி மயில் வாகனம் கேட்டு இழுத்து சாத்துறா.
இது யாரு? ஓ, ஓகே ஓகே ஓகே. எவனா சொன்னா? ஆ? ஆ? இது யாரு? சரி, இப்ப சூர்யா வராரு. நம்மள்ட்ட எப்படி பேசுவாரு?
எங்க அப்பா பொதுவா சொல்லுவாரு, வாழ்க்கையில தன்னம்பிக்கை திறமையும் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட முக்கியம். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அபாகஸ் படிங்க. நன்றி, வணக்கம்.
இது யார் சொல்லுவா? Okay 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 okay. அடுத்த ஒருத்தர் வராரு, மதுரையில இருந்து வராரு. யாரு? ஹாய் சல்லோ, I love you. நீனு எத்தனை நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன், அற்புதமா ப்ரோக்ராம் பண்றீங்க, நல்லா அபாகஸ்ல டேலண்டா இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். I love you சொல்லும். இது யார் பேசுவா? பிரகாஷ்ராஜ். ஏப்பா, தம்மா தண்டு குழந்தை கூட பேர் சொல்றாங்களே. சரி, இப்ப அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா யாரு? சாலமன் பாப்பையா வராரு. எப்படி வராரு? வாங்க வாங்க உட்காருங்க, காலையிலிருந்து அருமையா ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல திறமையான குழந்தைங்க நிறைய பேர் இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வரட்டா? அப்படி யார் பேசுவா? யார் பேசுவா? சாலமன். ஆ, சூப்பர். ஓகே, இன்னும் நிறைய நடிகர்கள் இருக்காங்க, யாரை வர சொல்லலாம்? Okay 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 okay. சரி, நமக்கு ஹீரோவை நிறைய பேரை பிடிக்கும். வில்லன் நடிகர் வர சொல்லலாமா? நிறைய பேரை யாரை வர சொல்லலாம்?
சரி, வேட்டைக்காரன் ஒரு படம் இருக்கு. அதுல ஒருத்தர் வருவாரு, வில்லன் நடிகர். அவர் எப்படி பேசுவார்னா, நானு சின்ன வயசுல டீ கிளாஸை கீழே போட்டேன்னு எங்க முதலாளியை தலையில அடிச்சாரு. கோவத்துல டபக்குன்னு கண்ணாடி எடுத்து குத்திட்டேன். ஏழு வருஷம் சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலிருந்து வெளியில வந்தேன். அப்புறம் தான் பார்த்தேன் இந்த உலகத்துல எல்லாம் பயப்படுறதுக்கு தயாரா இருக்காங்க, பயப்படுத்துறவங்க தான் முக்கியம்ங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். வேத நாயகம்னா பயம், வேதநாயகம்னா பயம். அப்படி யார் பேசுவா? சரி, பிடிச்சிருக்கா வயசு? சரி, எல்லாம் த-, தலையை சூப்பரா ஆட்டுறீங்க, சந்தோஷமா இருக்கு. அடுத்து யார் பேசலாம்? வேற? ஆ, இப்போ உங்கள யாரும் mimicry பண்ணுவீங்களா? யார் mimicry பண்ணுவீங்க? இந்த வருஷம் உங்களுக்குள்ள யாரும் mimicry பண்ற ஆர்வம் இருந்தா நல்ல டேலண்ட்டை வளர்த்துக்கங்க. நெக்ஸ்ட் இயர் நான் வரப்ப உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுக்குறேன், ஓகேவா? கொடுக்கலாமா? சரி, நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், வாலிஹாசன்னு. நான் எழுதின பாட்டு, கவிதைகள், mimicry எல்லாம் வரும். சேனல் பேரு வாலிஹாசன். சொல்லுங்க, சேனல் பேர் என்னது? V V A A L I, Vaaliya. Space விட்டுறாதீங்க, விடாம ஹாசன், கமல்ஹாசன்ல பாதி, H A A S A N. சொல்லுங்க வாலி. அதுல போனீங்கன்னா ஸ்பெஷல் என்னன்னா, இன்னைக்கு என்ன நாளோ அந்த நாளுக்குரிய கவிதை இருக்கும். இன்னைக்கு தலைவர் காமராஜரோட பிறந்த நாளா, அவரை பத்திய கவிதை இருக்கும். இன்னைக்கு சுதந்திர தினமா, அதை பத்தி கவிதை இருக்கும். உங்க ஸ்கூல்ல நீங்க கவிதையோ கட்டுரையோ பேசுறதுக்கோ சொல்றதுக்கோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஓகேவா? சரி, பபாய் சொல்லட்டுமா? பபாய் சொல்லட்டுமா? சரி, எல்லாருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இந்த பிரைஸ் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க கையில வரப்போகுது. இதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய யூசிமஸ் நிறுவனர் அருமை அண்ணன் ஜஸ்டின் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும், சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளருக்கும் அண்ணன் ஸ்ரீராம் அண்ணன் அவர்களுக்கும், உண்மையா நிறைய வாய்ஸ் பேசணும்னு ஆசையா இருக்கு. நீங்கெல்லாம் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேர் கையில பிரைஸ் வரணுங்கிறப்ப எல்லாம் ஆவலா இருக்கீங்க. இனிமையா நிகழ்ச்சி முடிச்சுப்போம். நெக்ஸ்ட் இயர் இதை விட சூப்பரா பண்ணுவோம். Thank you, thank you, thank you very much.